Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே தூங்குறப்ப நம்மளோட மனசுக்கும் நம்மளோட உடலுக்கும் அது நல்ல ஓய்வெடுக்கிற நேரம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்க Angels, நம்மளை பாதுகாக்கிற Angels எல்லாருமே அந்த நேரத்தில் அவங்களோட வேலைகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதாவது அந்த ஏஞ்சலோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஏஞ்சல். அவங்க அந்த நேரத்தில் தான் வேலை பார்க்குறதுக்கு செயல்படுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட மனசில் அந்த நாள் முழுக்க நடந்த விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுக்கு காயத்தை கொடுத்துருக்கலாம். அதை நினச்சி நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், டிப்ரெஷனில் இருந்திருப்போம். ஒரு சில நேரங்களில் ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது நம்ம டென்ஷனில் அப்படியே வந்து படுத்திருப்போம், அப்படியே தூங்கியிருப்போம். நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இல்லைன்னா நம்மளே ஒரு டென்ஷனாக இருக்கும் அப்படின்னா கொஞ்ச நேரம் அதை நினச்சி யோசிச்சுட்டே இருப்போம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டோம், அதுக்கப்புறம் எழுந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையே நமக்கு மறந்து இருக்கும், அது ஞாபகத்தில் இருக்காது. ஒருவேளை ஞாபகத்தில் இருந்தாலும் அதோட காயங்கள் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், பெருசாக இருக்காது. தூங்கி எந்திரிச்சா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ட்ரீம் ஏஞ்சல் அவங்க நம்மளோட காயத்தை, நம்ம மனசுக்குள்ளே இருக்க காயங்களை ரொம்ப லேசாக்கி அதை குணப்படுத்திட்டு போவாங்க. நம்ம தூங்குற நேரத்தில் தான் அவங்க வேலை செய்கிறதுக்கு தொடங்குவாங்க. அவங்க நம்ம உடலுக்குள்ளே நம்ம ஆன்மான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ஆன்மா கிட்ட அதுதான் எல்லாத்தையுமே தாங்குற ஒரு சக்தின்றதுனால அந்த ஆன்மாவை லேசாக்கிட்டு அந்த காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டுட்டு அந்த ட்ரீம் Angels போவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உங்களுக்கு தெரிய வரும். ஈஸியாக நீங்களும் வீடியோ பார்த்துக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். நம்ம தூங்குற நேரத்தில் தான், அதாவது ஒரு குழந்தை தூங்கும்போது ஒரு அம்மா அந்த குழந்தைய தடவி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஏஞ்சல் நம்ம தூங்குற நேரத்தில் நம்மளோட ஆன்மாவை சரி செய்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்மளோட வலிமையும் நமக்கு பாசிட்டிவான அலைகளும் நிறைய உருவாகுது. நமக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜிஸ் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த கோபம், டிப்ரெஷன் எல்லாமே நமக்கு வரும். ஸோ அவங்க அதை சரி செய்கிறப்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அந்த இடத்துல க்ரியேட் ஆகும்.
நம்ம ஒரு மருதாணி கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வாசனை வந்து ரொம்ப மெதுவாக மென்மையாக எவ்வளோ அழகாக வரும். அந்த மாதிரி அவங்க ஒரு மயில் இறகை வச்சு நம்ம லேசாக தடவணும்னா எவ்வளோ மென்மையாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளோட ஆத்மாவை அவங்க சுத்தம் செய்கிறாங்க. அது வந்து ரொம்ப மெதுவாக ஹீலிங் நடக்கும் அந்த இடத்துல. ஏன்னா நம்ம ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம். ஸோ அதெல்லாம் பொறுமையாக கிளியர் பண்ணி நம்ம தூங்குற நேரத்தில் பொறுமையாக கிளியர் பண்ணி நம்மளோட காயங்களுக்கு எந்த இதுவும் வராமல் பொறுமையாக கிளியர் பண்ணி நம்மளோட தூக்கத்துக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்மளை நல்லபடியாக தூங்க வைக்கிற ஏஞ்சல் அவங்க தான். அவங்களோட ஒரு விங்ஸ் இருக்கும்ல, அதாவது ஏஞ்சல்ஸ்க்கு எல்லாமே வந்து இந்த ரெக்கைகள் இருக்கும்ல, அது எவ்வளோ மென்மையாக இருக்கும். அந்த மாதிரி மென்மையாக நம்மளோட உடம்புக்குள்ளே அவங்க வந்து நம்மளோட கனவுல வந்து அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்க. இந்த Sleep-time healing நடக்குதுல்ல, அதுதான் நம்மளோட உடம்புக்கும் நம்மளோட ஆன்மாவுக்கு, உடம்பை தாண்டி ஆன்மாவுக்கு ரீச் ஆகுது. அதுதான். அதனால தான் சில நாளில் காலையில் எழுந்த உடனே நம்ம மனசு லேசாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு அதிகமாக வர்றதுனால தான் நம்மளோட மனசு வந்து காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது ரொம்ப லேசாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம ஒரு அழகான, அதாவது இந்த ட்ரீம் ஏஞ்சல் வரப்போ, அதாவது ஒரு சிலரோட கண்களுக்கு ட்ரீம் Angels தெரிவாங்க. அவங்க எப்படி தெரிவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வானவில் தோற்றத்துலேயோ இல்லைனா ஒரு Angels மாதிரி, இல்லைனா மயில் இறகு, இல்லைனா இறகுகள் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கனவுல நம்ம பார்ப்போம். ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். சில பேரோட கண்களுக்கு அந்த ஏஞ்சல் தெரிவாங்க. சில பேர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தோம் அப்படின்னா அதை உணர முடியாது. பட் சில பேரோட கண்களுக்கு அந்த Angels வந்து தெரிவாங்க. அவங்க நம்மளோட காயங்கள் ஆற்றும் போது நமக்குள்ளே ஏதோ ஒரு ஹீலிங் நடக்கிற மாதிரி நம்மளால் உணர முடியும். சில நேரங்களில் தான் அதை உணர முடியும். அவங்க அந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் தான் நமக்கு காட்சியும் கொடுப்பாங்க. நம்ம தூங்குற நேரத்தில் எவ்வளவு கோவங்கள் இருந்தாலும் எவ்வளவு வலிகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு நிமிஷம் நம்ம கண்ணை மூடி நம்மளோட உடம்பையும் நம்மளோட மனசையும் அதை விட நம்மளோட ஆத்மாவையும் ரொம்ப சுத்தம் பண்ணணும். அமைதியாக ஒரு 2 நிமிஷம் உங்களால் முடிஞ்சால் ஒரு சின்ன மெடிடேஷன் மாதிரி பண்ணீங்க அப்படின்னா போதும், வேறு எதுவுமே வேண்டாம். இல்லை அதெல்லாம் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா ரொம்ப மைல்டான மியூசிக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கேட்டுகிட்டே அப்படியே தூங்கிடுங்க. அது ரொம்ப பெட்டராக இருக்கும். நம்மளை ஹீல் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லா உதவும் அதெல்லாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த ட்ரீம் Angels கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வாக்கியங்களை சொல்லிட்டு தூங்குங்க. அன்பான ட்ரீம் ஏஞ்சல், அதாவது நான் உங்களை ஆசையாக கூப்பிடுறேன், நீங்கள் என்னை பாதுகாக்கணும், என்னோட கனவுகளையும் நலமாக அதாவது பூர்த்தி பண்ணணும், நான் முழுமையாக சிகிச்சை பெறணும். அதாவது நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னா அந்த ட்ரீம் ஏஞ்சல் கிட்ட நீங்கள் தான் என்னை பாதுகாக்கணும், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லேயும் இல்லாமல் அதுலேருந்து முழுமையாக ஹீல் ஆகி நான் வெளியே வரணும், என்னோட தூக்கமும் என்னோட கனவுகளும் எல்லாமே இனிமையாக இருக்கணும், என்னை சுற்றி பாதுகாப்பாக நீங்கள் இருங்க அப்படின்ற மாதிரி கண்களை மூடி அந்த ஏஞ்சல் கிட்ட நீங்கள் பேசிட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக ஒர்க் ஆகும். நம்ம நார்மலாக நம்ம தூங்கி நம்ம எழுந்துக்கிறப்பவே நமக்குள்ளே எந்த காயங்களும் இருக்காது. அவங்களே வந்து நம்மளோட எல்லா இதையுமே வந்து சரி பண்ணிடுவாங்க. இது வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிற விதமாக அவங்கள நம்மளே கூப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் நம்மக்கிட்ட. நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரணும், ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும், அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்களே அவங்கள கூப்பிட்டீங்க அப்படின்னா உடனே ஓடி வந்து உங்களுக்காக சரி பண்ணி கொடுக்குற இடத்துல இருப்பாங்க. எல்லா ஏஞ்சல்ஸுமே நமக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இருக்காங்க. ஸோ நம்ம தான் வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட என்ன வேணுன்றதை சரியாக கேட்க மாட்டேங்கிறோம். தப்பாக பேசுகிறதோ கேட்குறதோ அது எல்லாமே நடக்குது. ஸோ அதனால் விளைவுகளையும் நம்ம தான் அனுபவிக்கிறோம். அதனால் எது கேட்குறதா இருந்தாலும் நல்ல விதமாக பேசுங்க, நல்ல விதமாக கேளுங்க. நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக இந்த யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்கறதுக்காக ரெடியாக இருக்குது. அதனால் நல்லதையே கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஸோ நம்ம தூங்குறப்ப Angels எல்லாரும் நம்மளை சுற்றி பாதுகாத்துட்டே தான் இருக்காங்க. நமக்கு நடக்கிற எல்லாத்தையும் அவங்க தடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ எல்லா ஏஞ்சல்ஸ்க்கும் எல்லா யூனிவர்ஸ்க்கும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நன்றி அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் தூங்குங்க. காலைல எழுந்த உடனேவும் நன்றி சொல்லுங்க. எப்பப்பெல்லாம் நீங்கள் என்ன வேலைகள் செய்தாலும் எல்லாத்துக்குமே நன்றி அப்படின்ற வார்த்தையை முதன்மையாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக எது ஒன்றுனாலும் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும், சீக்கிரமாக சரியாகும். இது நன்றி அப்படின்ற வார்த்தையை சொல்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதனால் எல்லாருமே வந்து இதுக்கப்புறத்துலேருந்து என்ன விஷயம் பண்ணாலும் நன்றி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுங்கள். நான் எத்தனை பேர் கமெண்ட் செக்ஷனில் நன்றின்ற வார்த்தையை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு நான் பார்ப்பேன். யாரெல்லாம் இதை கேட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கீங்களோ, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த கமெண்ட்டில் வந்து நன்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Thank you guys. இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.